ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். இஸ்ரயேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்திச் செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். எப்ராயிம், பென்யமின், மனாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர்; கண்ணீரை அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர். எங்கள் அண்டை நாட்டாருக்கு எங்களை சர்ச்சை பொருளாக்கினீர். எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் எண்பது. இந்த திருப்பாடல் எண்பது கடவுளை நோக்கி மன்றாடக்கூடிய ஒரு ஜெபமாக அமைந்திருக்கிறது. இதனுடைய தலைப்பை பார்க்கிற பொழுது நாட்டின் புது வாழ்வுக்காக மன்றாடல் என சொல்லி இந்த திருப்பாடல் தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த திருப்பாடலுடைய வரிகளை நாம் உற்று நோக்கிற பொழுது இறைவனுடைய தண்டனையிலிருந்து விடுதலை பெற இந்த இஸ்ரேல் மக்கள் ஜெபிக்கிறார்கள். குறிப்பாக தனக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு தனி மனித ஜெபமாக அல்ல, மாறாக தன்னுடைய நாட்டுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு பொது ஜெபமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இதனுடைய முதல் வரிகளை உற்று நோக்குகிற பொழுது நம்மால் ஆச்சரியமாக இருக்கிறது. என்று சொன்னால், இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும், யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே என சொல்லி கடவுளை ஒரு ஆயராக உருவகப்படுத்துகிறார். கடவுளை ஆயராக உருவகப்படுத்துகிற அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது நமக்கு எல்லோருக்குமே தெரிந்த திருப்பாடல் இருபத்தி மூன்று நமக்கு ஞாபகத்துக்கு வருது. என்ன சொன்னால், ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை, பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்கிறார் என்று சொல்ல அந்த வார்த்தைகளை நாம் ஒருபோதும் மறந்ததே இல்லை. அதே ஆயர் என்கிற அந்த நிலைக்கு கடவுளை போற்றி புகழ்கிற இந்த முதல் வரியே, இறைவா நீர் எங்களுக்கு ஆயராக இருக்கிறீர், நீரே எங்களை வழிநடத்தி செல்லக்கூடியவராக இருக்கிறீர், எனவே எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தாரும் என சொல்லி மீண்டுமாக கடவுளுக்கு ஆயர் என்கிற அந்த ஆயரை சித்தரித்து இந்த திருப்பாடல் உச்சரிக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுடைய கருத்துக்களை எல்லாம் நான் பார்க்கிற பொழுது எப்ராயிம், பென்யமின், மனாசேயினுடைய முன்னிலையில் எங்களை மீண்டுமாக கிளர்ந்தெழச் செய்யும் என சொல்லி அவர்கள் ஜெபிக்கிற ஜெபம், இறைவன் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையிலிருந்து விடுதலை பெற அவர்கள் ஜெபிக்கிறார்கள். ஏன் மறுபடியும் மறுபடியும் நான் தண்டனைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இஸ்ரேலுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம பார்க்கிற பொழுது எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்தார்களோ அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய நிறை ஆசிரை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய கட்டளைகளுக்கு எதிராக சிலை வழிபாடாக அல்லது கடவுளுக்கு உகந்த மரியாதை கொடுக்காமல் வேற்று தெய்வங்கள் பின்னால் அவர்கள் சென்றார்களோ அப்பொழுதெல்லாம் கடவுள் அவர்களை சிறு சிறு தண்டனைகள் கொடுத்து தண்டித்தார். அதை நாம் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, விவிலிய பகுதிகளில் நிறைய இடங்களிலே இறைவசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது, எப்பொழுதெல்லாம் இவர்கள் கடவுளுடைய கட்டளைகள் எல்லாம் கடைபிடிக்கவில்லையோ அப்பொழுதெல்லாம் ஒன்று அவங்க வந்து நாடு கடத்தப்படுவார்கள், இல்லை என்றால் அவர்களுடைய எதிரி நாட்டிடம் அவர்கள் போரில் தோல்வி அடைவார்கள், அல்லது அவர்கள் வந்து அடிமைகளாக அழைத்து செல்லப்படுவார்கள். இப்படி ஏராளமான விதத்திலே கடவுள் அவர்களை சிறிது தண்டனை கொடு கைவிட்டவர் என சொல்ல முடியாது, சிறிது தண்டனை கொடுத்து அவர்கள் செய்த குற்றத்தை உணரக்கூடிய ஒரு நிலைக்கு இறை இஸ்ரேல் மக்களை இறைவன் தள்ளினார் என சொல்லி நம்மால் உணர முடியும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைய திருப்பாடலுடைய வரிகளை நாம் கடைசி வரிகளை எல்லாம் படித்து பார்க்கிற பொழுது, எங்கள் அண்டை நாட்டாருக்கு எங்களை சர்ச்சை பொருளாக்கினீர், எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள். அப்படின்னா இந்த திருப்பாடல் எப்பொழுது எழுதப்பட்டிருக்கிறது? எதிரிடம் தோற்று போகிறார்கள். அந்த தோற்று போன பிற்பாடு ஒரு தோல்வியடைந்த சூழ்நிலையிலே, பிறருக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கடவுளை கடவுள் எங்களை கைவிட்டு விட்டாரா என சொல்லி அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த தருணத்திலே இந்த திருப்பாடல் ஆசிரியர், கடவுளே எங்களை கைவிட்டு விடாதையும், எங்களுடைய ஜெபத்தை நீர் கேளும், நீரே எங்களுடைய ஆயராக இருக்கிறீர், நீரே எங்களுடைய நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடியவராக இருக்கிறீர், நீர் எமது கடவுளாக இருக்கிறீர், நாங்களெல்லாம் உம்முடைய மக்களாக இருக்கிறோம், எனவே நீர் எங்களை கைவிட்டு விடாமல் மீண்டுமாக எங்களை காப்பாற்றும் என சொல்லி ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கிறது. இன்றைய இன்று வாசிக்கப்படாத ஒரு இறைவசனம் என்னன்னா மூன்றாவது இறைவார்த்தை. இந்த மூன்றாவது இறைவார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது, மீண்டும் முந்தைய நிலைக்கு எங்களை இட்டு சென்றருளும் என சொல்லி சொல்லுகிறது. எனவே தோல்வியடைந்த ஒரு சூழ்நிலையிலே, கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஜெபிக்கிற ஒரு ஜெபமாக இந்த திருப்பாடல் மிக அழகாக கடவுளை ஆயராக நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி கடவுளிடம் இரக்கத்தை வேண்டக்கூடிய, கடவுளுடைய முக ஒளியை என் மீது வீசச் செய்து என்னை மீண்டுமாக புதுப்பித்திருளும் என்கிற ஜெபத்தை உச்சரிக்கிற வரிகளாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ, எப்பொழுதெல்லாம் கடவுள் நம்மை கைவிட்டு விட்டார் என நினைக்கிறோமோ, அல்லது எப்பொழுதெல்லாம் நாம் செய்த பாவத்திற்காக கடவுள் நம்மை சிறிதளவு தண்டித்திருக்கிறார் என நினைக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் மனமுவந்து ஜெபிக்கிற ஜெபமாக இந்த திருப்பாடல் இருக்கும். எனவே இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் கூட கடவுள் நமக்கு கொடுத்த தண்டனையிலிருந்து விடுதலை பெற, கடவுள் நமக்கு துணையாக இருப்பார், ஆயராக இருப்பார் என சொல்லி மீண்டும் அறிக்கையிடுகிற வசனங்கள் சொல்லி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு ஆண்டவரே, நல்ல ஆயனாக இருந்து எங்களை வழிநடத்துகிறவரே, நாங்கள் அனைவரும் உம் மக்களாக இருக்கிறோம். நீர் எங்களுடைய கடவுளாக ஆயனாக இருந்து எங்களை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு கோடி நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கண்ணீரின் வழியாக நாங்கள் ஜெபிக்கிற பொழுது எங்களுடைய கண்ணீரை துடைக்கிற தெய்வமாக நீர் இருக்கிறீர் என நாங்கள் நம்புகிறோம்.
நீர் தாமதப்படுத்தாமல் எங்களுடைய ஜெபங்களை கேட்பீர். எங்களுடைய வழிகளிலிருந்து வேதனைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீர் என நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற தண்டனைகளை ஏற்றுக்கொண்டவர்களாக அதிலிருந்து விடுதலை பெற ஜெபிக்கிற ஒவ்வொருடைய ஜெபங்களையும் கேட்டருளும். மீண்டுமாக உம்முடைய முக ஒளியை அவர்கள் மீது வீசச் செய்து முன்னைய நன்னிலைக்கு அவர்களை உயர்த்தி அருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.